No compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
1962ஆம் ஆண்டு ஏற்பட்ட கியூபன் மிசைல் கிரைசிஸிற்கு அடுத்ததாக எழுந்துள்ள மிகப்பெரிய பதட்டமாகவே தற்பொழுது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள இந்த முறுகல் நிலை ஆய்வாளர்களால் பார்க்கப்பட்டு வருகின்றது. ஒரு சிறிய தவறு அல்லது ஒரு சிறிய பிசகு முழு உலகையுமே அழித்துவிடக்கூடியதான அபாயத்திற்கு இட்டுச் சென்றுவிடும் ஒரு நிலையில்தான் இன்று உலகம் நின்று கொண்டிருக்கின்றது. எந்த நிமிடமும் எது வேண்டுமானாலும் நடந்துவிடலாம். இலகுவில் மீண்டு வர முடியாத நிலையை நோக்கி இரண்டு பெரும் சக்திகள் உலகத்தை இட்டுச் சென்று கொண்டிருக்கின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ஈரானை தனது அசுரபலம் கொண்டு சுற்றி வளைத்து முற்றுகையிட்டு நின்று கொண்டிருக்கின்ற அமெரிக்க படைகள் ஈரானின் நிலைகளை மிக கடுமையாக தாக்கிவிடலாம் என்ற அச்சம் ஒரு பக்கம் இருக்கின்ற அதேவேளை, மறுபக்கம் தன்னிடம் இருக்கின்ற லட்சத்திற்கும் அதிகமான சக்தி வாய்ந்த ஏவுகணைகளைக் கொண்டு வளைகுடாவில் இருக்கின்ற அமெரிக்க தளங்களை ஈரான் தாக்கிவிடலாம் என்கின்ற அச்சமும் அங்கு பெரிய அளவில் காணப்படவே செய்கின்றது. குறிப்பாக ஈரானை அண்டிய கடற்பரப்பில் நிலைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அமெரிக்காவின் விமானந்தாங்கி கப்பல் மீது ஈரான் தனது சக்தி வாய்ந்த ஏவுகணைகளைக் கொண்டு தாக்குதல் நடத்தும் சாத்தியம் இருப்பதாகவும், ஒருவேளை ஈரானின் அதுபோன்ற தாக்குதல் மாத்திரம் வெற்றியளித்து விட்டால் இராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் மிகப்பெரிய இழப்பினை அமெரிக்கா சந்திக்க வேண்டி ஏற்படும் என்று அச்சம் வெளியிட்டு வருகின்றார்கள் சில அமெரிக்க ஆய்வாளர்கள். ஈரான் என்கின்ற தேசம் கடந்த 3 தசாப்த காலமாக தனது போர் பலத்தை பல மடங்கு அதிகரித்து வைத்திருக்கின்றது. ரஷ்யாவினதும் சீனாவினதும் விதம் விதமான போராயுதங்களை வாங்கி குவித்தும் வைத்திருக்கின்றது. அமெரிக்காவின் போர்பலத்தையும் இஸ்ரேலின் போரிடும் ஆற்றலையும் கணக்கிட்டு தனது ஆயுதங்களை ஈரான் வடிவமைத்து உருவாக்கி வருவது மாத்திரமல்ல, அந்த ஆயுதங்களை எப்படி பாதுகாப்பது என்கின்ற தந்திரோபாயத்தையும் கடைபிடித்து வருகின்றது. இன்று வந்திருக்கின்ற நிலை என்று ஒரு நாள் வந்தே தீரும் என்று கணக்கிட்டுத்தான் ஈரான் தனது போராயுதங்களையும் போர் தயாரிப்புகளையும் பார்த்து பார்த்து மேற்கொண்டு வருகின்றது. எனவே அமெரிக்காவின் முற்றுகை என்பது அமெரிக்காவுக்கு வெறுமனே ஒரு கேக் வாக்காக இருக்கப் போவதில்லை என்றும், கடினமான எதிர் விளைவுகளை சந்தித்துத்தான் அமெரிக்கா ஈரான் என்கின்ற தடையை தாண்ட வேண்டி இருக்கும் என்றும் பல ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள்.
உதாரணத்திற்கு ஈரானை குறிவைத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் அமெரிக்காவின் USS Abraham Lincoln விமானம் தாங்கி கப்பலை எடுத்துக் கொள்ளுவோம். அந்த கப்பலுடன் நேருக்கு நேர் நின்று சண்டையிடக்கூடிய அளவுக்கு ஈரானிடம் கடற்படை பலம் இல்லை என்பது உண்மைதான். ஆனால் அந்த அமெரிக்க போர்க்கப்பலை நோக்கி ஆயிரக்கணக்கான தற்கொலை படகுகளை ஏவிவிடவும் லட்சக்கணக்கான கடற்கன்னிகளை விதைத்து அந்த கப்பலை அச்சுறுத்தவும் ஈரானினால் முடியும் என்றே போரியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ஈரானை குறிவைத்து நின்று கொண்டிருக்கும் அமெரிக்காவின் அந்த விமானந்தாங்கி கப்பலுக்கு மிக அருகே ஈரானின் ட்ரோன் ஒன்று பறந்து சென்று கப்பலை துல்லியமாக புகைப்படம் எடுத்து நேற்று வெளியிட்டுள்ள செயலானது ஈரான் எந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தில் முன்னேறிய நிலையில் இருக்கின்றது என்கின்ற செய்தியை அமெரிக்காவுக்கும் உலகிற்கும் கூறும்படியாகவே இருக்கின்றது. ஆயிரக்கணக்கில் பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளையும் சமகாலத்தில் அமெரிக்க போர்க்கப்பல்களை நோக்கி ஈரானினால் ஏவி தாக்கவும் முடியும். அமெரிக்க கப்பல்களில் ஏவுகணை தடுப்பு பொறிமுறைகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் உலகில் உள்ள எந்த ஏவுகணை தடுப்பு பொறிமுறைகளுமே 100% செயற்பாட்டு திறன் கொண்டவைகள் அல்ல என்றே கூறுகின்றார்கள் போரியல் வல்லுநர்கள். அமெரிக்காவின் இறுக்கமான வான் பாதுகாப்பு பொறிமுறைகளையும் மீறி ஈரானின் பல ஏவுகணைகள் அமெரிக்க கப்பல்களை தாக்கிவிடக்கூடிய அபாயம் இருப்பதை சுட்டி காண்பிக்கும் சில ஆய்வாளர்கள், அவ்வாறு ஒரு அனர்த்தம் மாத்திரம் நடந்துவிட்டால் அது ஈரானின் வெற்றிகரமான மிகப்பெரியதொரு இலக்காக மாறிவிடும். அமெரிக்காவுக்கு பில்லியன் கணக்கான டாலர்ஸ் இழப்பு மாத்திரமல்ல, ஆயிரக்கணக்கான போர் வீரர்களது இழப்பாகவும் அது மாறிவிடும். மிக முக்கியமாக அமெரிக்காவின் போர் முகத்தில் விழுந்த ஒரு மிகப்பெரிய வடுவாகவும் அது வரலாற்றில் நிரந்தரமாக பதிவாகிவிடும். எனவே ஈரானுக்கு எதிரான அமெரிக்காவின் முற்றுகை என்பது ஈரானுக்கு எந்த அளவுக்கு பாதகமானதாக இருக்கின்றதோ கிட்டத்தட்ட அதே அளவான ஒரு வகை பாதகத்தை அமெரிக்காவுக்கும் அங்கு ஏற்படுத்துகின்றது என்றே கூறுகின்றார்கள் பல ஆய்வாளர்கள். இந்த இடத்தில் இந்த விடயம் தொடர்பாக என்னுடைய மனதில் தோன்றுகின்ற சில உதாரணங்களை நமது நேயர்களுடன் இந்த சந்தர்ப்பத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அமெரிக்காவின் படைக்கட்டுமானங்கள் ஈரானை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் சில இராணுவ ஆய்வாளர்கள் வெளியிட்டு வருகின்ற எச்சரிக்கைகளை அவதானிக்கின்ற நேரத்தில் 1990ஆம் ஆண்டு ஈராக் குவைத்தை ஆக்கிரமித்து நின்றபோது நடைபெற்ற வளைகுடா யுத்தத்தின் 3 காட்சிகள் எனக்கு நினைவுக்கு வருகின்றன. 1990ஆம் ஆண்டு ஈராக்கிற்கு எதிராக அமெரிக்கா தலைமையிலான மேற்குலக நாடுகள் மேற்கொண்ட ஆபரேஷன் டெசர்ட் ஷீல்டு மற்றும் ஆபரேஷன் டெசர்ட் ஸ்டோம் படை நடவடிக்கைகளின் போது கிட்டத்தட்ட இதே போன்றதான எச்சரிக்கைகளைத்தான் போரியல் ஆய்வாளர்கள் முன்வைத்திருந்தார்கள். இன்று ஈரானின் படைத்தளபதிகள் வெளியிட்டு வருவது போன்றதான அறைகூவல்களைத்தான் அந்த நேரத்தில் சதாம் ஹுசைனும் ஈராக் தளபதிகளும் வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள்.
உலகம் ஒரு பாரிய யுத்தத்தை தொலைக்காட்சி வழியாக நேரில் பார்த்த முதலாவது சந்தர்ப்பம் என்று அதனை கூறலாம். ஒரு யுத்தம் என்றால் எப்படி இருக்கும் என்பதையும் யுத்தத்தின் உள்ளே உள்ள நுணுக்கங்களையும் தந்திரோபாயங்களையும் நான் நேரில் பார்த்து திகைத்து நின்ற முதலாவது சந்தர்ப்பம். ஈராக்கிற்கும் குவைத்திற்கும் அருகில் படைகளை குவித்து ஈராக்கை சூழ்ந்து கொண்டு நிலையெடுத்து எந்த நிமிடம் வேண்டுமானாலும் அமெரிக்கா தலைமையிலான மேற்குலகப் படைகள் ஈராக் மீது தாக்குதல் நடத்தலாம் என்றிருந்த நிலையில் இப்பொழுது போலவே பலவிதமான எச்சரிக்கைகளை அமெரிக்காவுக்கு விடுத்துக் கொண்டிருந்தார்கள் ஈரான் தலைவர்களும் மேற்குலக ஆய்வாளர்களும். நாங்கள் கூட வியட்நாமில் நடந்தது போலவே அமெரிக்கா மற்றொரு பொறியில் சிக்கப்பட்டு சின்னாபின்னப்பட போகின்றது என்று நினைத்து நெஞ்சம் படபடக்க பார்த்துக் கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் மூன்று முக்கிய காரியங்கள் அமெரிக்காவை அங்கு சிக்க வைத்து அழித்துவிடும் என்று ஈராக்கும் படைத்துறை ஆய்வாளர்களும் எச்சரித்திருந்தார்கள். முதலாவது, ஈரானிடம் அந்த நேரத்தில் இருந்த நூற்றுக்கணக்கான ஸ்கட் மிசைல்ஸ், அல் ஹுசைன் மிசைல்ஸ் என்ற பெயரில் உலகை அச்சுறுத்திக் கொண்டிருந்த ரஷ்ய தயாரிப்பான ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்ஸ். நூற்றுக்கணக்கில் ஈராக் தனது பாலிஸ்டிக் மிசைல்ஸை அமெரிக்க படைகள் மீது ஏவினால் பாரிய அழிவு ஏற்படும் என்று எச்சரித்துக் கொண்டிருந்தார்கள் போரியல் ஆய்வாளர்கள். இரண்டாவது, ஈராக்கிடம் அப்பொழுது இருந்த பாரிய அளவிலான ரசாயன ஆயுதங்கள். புனித போர் என்று சதாம் ஹுசைனினால் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அமெரிக்கா தலைமையிலான படைகளுக்கு பாரிய இழப்புகள் ஈராக்கின் ரசாயன ஆயுதங்களினால் ஏற்பட போகின்றது என்றே பலரும் அச்சப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். மூன்றாவது, ஈரானின் பாலைவனப் பகுதிகள் முன்னேறும் அமெரிக்க படைகளுக்கு புதைகுழிகளாக மாறப்போகின்றன என்றே ஈரான் நினைத்துக் கொண்டிருந்தது. பாலைவனத்திலேயே பிறந்து அந்த பாலைவனங்களுக்குள்ளேயே வாழ்க்கை நடத்தி வருகின்ற ஈராக்கியர்களினாலேயே நினைத்த மாத்திரத்தில் நினைத்த இடத்திற்கு பாலைவனத்தினுள் செல்ல முடியாத நிலையில் பாலைவனங்களில் பெரிய அளவுக்கு பரிச்சயமில்லாத அமெரிக்க மற்றும் மேற்குலக படைகளால் பாலைவனத்தில் நகரவே முடியாது என்றுதான் சதாம் ஹுசைன் கணிப்பிட்டார். அமெரிக்க படைகளின் அந்த பலவீனத்தை சாதகமாக்கிக் கொண்டு பாலைவனங்களை ஒரு கொலைக்களமாக மாற்றிவிடலாம் என்று திட்டமிட்டு பாலைவனங்களில் அமெரிக்க படைகளின் வருகையை எதிர்பார்த்து ஆவலோடு காத்துக் கொண்டிருந்தன ஈராக் படைகள். முழு உலகுமே இதுபோன்ற சவால்களையெல்லாம் அமெரிக்க படைகள் எப்படி சமாளிக்கப் போகின்றன என்று பதைபதைப்புடன் காத்துக் கொண்டிருந்தன. ஆனால் யுத்தம் ஆரம்பமான போது பல அதிசயங்கள் அங்கு நடந்தன. யாருமே கற்பனை செய்து கூட பார்த்திராத ஏராளமான புதிய போர் நுணுக்கங்களை அந்த களத்தில் பரிச்சித்து பார்த்திருந்தது அமெரிக்க படை.
போரியல் ஆய்வாளர்களும் ஈராக்கின் படைத்துறை தலைமையும் எதை எதையெல்லாம் அமெரிக்க படைகளின் பலவீனங்களாக நினைத்துக் கொண்டிருந்தார்களோ அவை அத்தனையுமே திடீரென்று ஒரே நாளில் அமெரிக்காவின் பலமாக மாறியிருந்தன. அந்த வளைகுடா களமுனையில் சுமார் 3-4 மாதங்களாக குவைத்தைச் சூழ படைக்குவிப்புகளை செய்து கொண்டிருந்த அமெரிக்கா 1991ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தனது திடீர் தாக்குதலை அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்த குவைத்தில் ஆரம்பிக்கவில்லை. மாறாக ஈராக் தலைநகர் பக்தாத் மீது ஆரம்பித்தது. வரலாற்றில் அதுவரை உலகம் கண்டிராத அளவுக்கு பாரிய விமான தாக்குதல். அந்த நடவடிக்கைக்கு அமெரிக்கா முதன் முதலாக ரேடர்களின் கண்களில் அகப்படாமல் பயணிக்கக்கூடிய ஸ்டெல்த் ரக விமானங்களை களமிறக்கியிருந்தது. ஈராக் படைகளுக்கோ தங்களை சூழ என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று புரியவில்லை. விமானங்கள் தங்களது தலைக்கு மேலே பறந்து செல்கின்ற சத்தம் கேட்கின்றது. தங்களது இலக்குகளும் துல்லியமாக அங்கு தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் ரேடர்களிலோ எதுவுமே தெரியவில்லை. விமானங்கள் வந்த தடமும் தெரியவில்லை, போன தடமும் தெரியவில்லை. ஆனால் குண்டுகள் மாத்திரம் தமது நிலைகள் மீது வீசப்படுகின்றன, அதுவும் துல்லியமாக. அதிர்ந்து போய் நின்றார்கள் ஈராக்கிய படையினர். அந்த அதிர்ச்சியில் இருந்து அவர்கள் விடுபடுவதற்கு முன்னதாகவே ஈராக்கின் படைப்பலத்தில் சுமார் 50% படைப்பலத்தை அழித்து விட்டிருந்தன அமெரிக்காவின் விமானங்கள். ஆபரேஷன் இன்ஸ்டன்ட் தண்டர் என்ற பெயரில் அமெரிக்கா நடத்திய அந்த தாக்குதலில் F-117 என்ற ஸ்டெல்த் ரக விமானத்தை முதன்முறையாக களமிறக்கியிருந்தது அமெரிக்கா. F-15 Eagle, F-16 Fighting Falcon, A-10 Thunderbolt 2 போன்ற அதுவரை அமெரிக்கா போர்களில் பெரிதாக பயன்படுத்தியிருக்காத நவீன சக்தி வாய்ந்த ஈராக்கினால் நினைத்து கூட பார்த்திருக்க முடியாத யுத்த விமானங்களை எல்லாம் களமிறக்கியிருந்தது. ஈராக்கின் வான் பாதுகாப்பு நிலைகள், இராணுவ கட்டளை பீடங்கள், அந்த நாட்டின் உட்கட்டுமானங்கள் போன்றவற்றின் மீது தாக்குதல் நடாத்திய அமெரிக்க விமானங்கள் மிக குறிப்பாக தேடி தேடி அழித்தது இது என்றால் ஈராக்கின் ரசாயன ஆயுதங்களைத்தான். ரசாயன ஆயுத தொழிற்சாலைகள் முதற்கொண்டு ரசாயன ஆயுத களஞ்சியங்கள் வரை தேடி தேடி அழித்து விட்டிருந்தன. அதன் பின்னர் இடம்பெற்ற அமெரிக்காவுடனான நீண்ட யுத்தத்தின் போது ஒரு தடவை கூட ரசாயன ஆயுதங்களை ஈராக் உபயோகிக்க முடியாத அளவுக்கு அதனது அத்தனை ரசாயன ஆயுதங்களையும் ஆபரேஷன் இன்ஸ்டன்ட் தண்டர் படைநடவடிக்கையின் போது அழித்து விட்டிருந்தது அமெரிக்கா.
அடுத்தது ஈராக்கிடம் இருந்த ஸ்கட் பாலிஸ்டிக் ஏவுகணைகள். அப்பொழுது ஈராக்கிடம் சுமார் 800க்கும் அதிகமான ஸ்கட் பாலிஸ்டிக் மிசைல்ஸ் இருந்ததாக கூறப்படுகின்றது. இன்றைக்கு சுமார் 35 வருடங்களுக்கு முன்னரான அந்த காலப்பகுதியில் ஈராக்கிடம் இருந்த ரஷ்ய தயாரிப்பு ஸ்கட் மிசைல்ஸ் என்பது அன்ஸ்டாப்பபிள் என்றுதான் அப்பொழுது கூறப்பட்டது. அதாவது யாராலும் இலகுவில் தடுத்து நிறுத்த முடியாத ஏவுகணைகள் என்றே அந்த ஏவுகணைகளை பார்த்து பலரும் அச்சப்பட்டார்கள். ஆனால் யுத்தம் ஆரம்பமாகி ஈராக் தனது முதலாவது ஸ்கட் ஏவுகணையை இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரை குறிவைத்து ஏவிய போதுதான் ஒரு அதிசய காட்சியை உலகம் முதன்முறையாக பார்த்தது. ஈராக்கில் இருந்து ஸ்கட் ஏவுகணை தீயை கக்கிக்கொண்டு பறந்து இஸ்ரேலை நோக்கிச் செல்கின்றது. திடீரென்று இஸ்ரேலில் இருந்து புறப்பட்ட ஒரு ஏவுகணை நடுவானில் வைத்து ஈராக் ஏவிய ஸ்கட் ஏவுகணையை இடைமறித்து வானிலேயே அது வெடித்து சிதறும்படி செய்திருந்தது. அந்த காட்சிகளை பார்த்து உலகமே திகைத்து நின்றது. அது நான் ஊடகத்துறைக்குள் முதன் முதலாக நுழைந்திருந்த காலப்பகுதி. அப்பொழுது இலங்கையில் இருந்தபடி அந்த காட்சிகளை தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருந்த போது நாங்கள் படித்த மகாபாரதத்தின் காட்சிகள்தான் எனக்கு நினைவுக்கு வந்தன. ஏவப்படும் அம்பை வானில் வைத்து மற்றொரு அம்பு இடைமறித்து அழித்து விடுவதான அந்த காட்சி. அமெரிக்கா பேட்ரியட் என்ற ஒரு ஏவுகணையை அந்த யுத்தத்தின் போதுதான் முதன்முறையாக அறிமுகப்படுத்தி அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்திருந்தது. வானில் பல அதிசயங்களை உலகம் முதன்முறையாக பார்த்தது. சரி, இவைகள் அனைத்தையும் அமெரிக்கா ஒருவாறு தனது நவீன தொழில்நுட்பங்களை எல்லாம் கொண்டு சமாளித்து விட்டது. ஆனால் பாலைவனத்திற்குள் அமெரிக்க படைகள் நிச்சயம் அகப்பட்டு சின்னாபின்னமாகிவிடும் என்று எதிர்பார்த்து அமெரிக்க யுத்த தாங்கிகள் பாலைவனத்திற்குள் நகரும் நாளை எதிர்பார்த்து அனைவரும் காத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் யாருமே சற்றும் எதிர்பார்த்திருக்காத வகையில் அமெரிக்காவின் யுத்த தாங்கிகள் பாலைவனங்களுக்குள் சர்வசாதாரணமாக தனது இலக்குகளை நோக்கி நகர்ந்து சென்றதை உலகம் கண்டு அதிசயித்தது. அமெரிக்காவின் யுத்த தாங்கிகளும் கவச வாகனங்களும் தமது சொந்த வீட்டு முற்றத்தில் நடமாடுவது போல ஈராக்கின் பாலைவனங்கள் முழுவதிலும் சாதாரணமாகவே நடமாடின. அதுவும் இரவு வேளைகளில் மிக மிக வேகமாக நகர்ந்து சென்று ஈராக் படைகளின் முன்னரங்க நிலைகளையெல்லாம் தகர்த்து கொண்டு முன்னேறி காலை புலருகின்ற போது ஈராக் படை முகாம்களின் முன்னால் அச்சுறுத்தியபடி நின்றன. ஈராக்கின் பாலைவனங்களில் மறுதினம் உலகம் கண்ட காட்சி என்பது அனைவரது கண்களையும் ஆச்சரியப்பட வைத்திருந்தன. ஈராக் பாலைவனங்களில் சாரி சாரியாக ஈராக்கிய படைகள் அமெரிக்க படை வீரர்களின் கரங்களை முத்தமிட்டு சரணடைகின்ற காட்சிகளை தொலைக்காட்சியில் பார்த்தபோது எமது கண்களையே எங்களால் நம்ப முடியவில்லை.
அமெரிக்க யுத்த தாங்கிகள் பாலைவனங்களில் மிக வேகமாக நகர்ந்து சென்று ஈராக்கிய படையினரை அதிசயிக்க வைத்ததற்கு அவர்கள் அந்த யுத்தத்தின் போது முதன் முதலாக GPS தொழில்நுட்பத்தை தமது யுத்த தாங்கிகளில் பொருத்தி இருந்ததுதான் காரணம். இன்றைக்கு சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன்னர் GPS தொழில்நுட்பம் பற்றி யாருக்குமே தெரியாது. ஈராக்கிய படைகளுக்கும் அப்படியான ஒரு தொழில்நுட்பம் இருக்கின்றது என்பதும் தெரிந்திருக்கவில்லை. இப்படி ஏராளமான புதிய தொழில்நுட்பங்களை ஈராக்குக்கு எதிரான அந்த யுத்தத்தில் முதன்முறையாக பயன்படுத்தியிருந்தது அமெரிக்கா. இன்று ஈரானை அமெரிக்க படைகள் முற்றுகையிட்டுள்ள இந்த நிலையில் அமெரிக்க படைகளுக்கு எதிராக பல்வேறுபட்ட எச்சரிக்கைகளையும் அறைகூவல்களையும் ஈரானின் தளபதிகளும் போரியல் ஆய்வாளர்களும் விடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் நான் மேலே குறிப்பிட்ட, நான் நேரில் கண்டு அதிசயித்த 3 சம்பவங்கள் என் நினைவுக்கு வந்து சென்றன. தற்பொழுது ஈரானை அமெரிக்க படைகள் முற்றுகையிட்டுள்ள நிலையில் நாம் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத பல புதிய தொழில்நுட்பங்களை அமெரிக்கா அங்கு முதன்முறையாக பரீட்சித்து பார்க்கலாம் என்றே நான் நம்புகின்றேன். இன்று உலகம் அச்சுறுத்தலாக பார்க்கின்ற அத்தனை கேள்விகளுக்கும் அமெரிக்காவிடம் நிச்சயம் பதில் இருக்கும் என்றே நான் நம்புகின்றேன். பல பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான தனது கப்பலை, தனது போர்முகத்தை தெரிந்து கொண்டே ஈரானின் வாய்க்குள் கொண்டு சென்று நிறுத்தி வைக்கின்ற அளவுக்கு அமெரிக்க படைத்துறை தலைமை ஒன்றும் முட்டாளாக இருக்காது என்றே நான் நினைக்கின்றேன். ஆனால் களமுனையில் எப்படியான மாற்றங்களும் நடக்கலாம். எப்படியான வீர பிரதாபனுக்கும் காயங்கள் ஏற்படலாம், இழப்புகளும் ஏற்படலாம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நாங்கள் எங்கள் வாழ்நாளில் இதுவரை கண்டிராத பெரிய பெரிய அதிசயங்களை எல்லாம் அடுத்து வருகின்ற நாட்களில் எமது கண்கள் காணப்போகின்றன என்பது மாத்திரம் நிச்சயம்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.